அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வேணாம் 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 பேர். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். சிறப்புமிக்க இக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தகுதிமிக்க தலைவர், நேதாஜி நகரை சார்ந்த jamath தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜார் அவர்களே, எனக்கு முன்பு அற்புதமாக உரையாற்றியிருக்கின்ற மார்க்க அறிஞர்களே, ஆண்டோர்களே, சிறப்புமிக்க இக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய பள்ளியின் நிர்வாகிகளே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, சிறார்களே, தாய்மார்களே, புனிதமிக்க நோக்கத்தில் நம்மையெல்லாம் இங்கு கூட செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். நமது உயிரிலும் மேலான நாயக்கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவதூறாக சித்தரித்து கார்ட்டூன் வெளியிட்ட டென்மார்க் பத்திரிகை, மறுபிரசுரம் செய்து வெளியிட்ட ஐரோப்பிய பத்திரிகைகள், இவற்றையெல்லாம் கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் இப்போது எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திரளான மக்கள் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி காட்டிட, அநியாயத்தை தட்டி கேட்டிடத்தான் இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி மதிக்க வேண்டும்? குர்ஆனிலே அழகாக இலக்கணம் வகுத்து காட்டுகிறான் இறைவன். அந்நபியு அவுலா பில் மூமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விடவும் மேலானவர்களாக இருக்கிறார்கள். உயிரை விடவும் மேலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மதிக்கிறோம் என்றால், அவர்களை யாராவது களங்கப்படுத்துகின்ற போது எப்படி இஸ்லாமியர்களால் பொறுத்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உயிர் என்றால், உயிரை விடவும் மேலென்றால் காரணம்தான் என்ன?
அவர்களின் மூலம்தான் உலக பொதுமறை குர்ஆனை நாம் பெற்றோம். அவங்க மூலமாகத்தான் நம்ம படைத்த இறைவன் யார் என்று நாம் புரிந்தோம். அவர்களின் மூலமாகத்தான் சிறந்த வாழ்வியல் மார்க்கமான islam த்தை நாம் பெற்றோம். இப்போ குர்ஆன் சொல்றோம், இறைவனுடைய வேதம். இதுக்கு அடிப்படை மையம் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானாங்க. அவங்க தானே இது குர்ஆன் சொன்னாங்க, நம்ம நம்புறோம். ஹதீஸ்ன்னு சொன்னாங்க, அதை நம்ம நம்புறோம். இந்த இரண்டுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவிலிருந்து வெளிவந்தது தான். படிக்கிறாங்க, இது குர்ஆன் என்றாங்க, குர்ஆன் நம்ம நம்பணும். அதே போல ஒன்னு சொல்றாங்க, இது ஹதீஸ் என்னுடைய பொன்மொழிங்கிறாங்க, அதையும் நம்ம நம்புறோம். இப்ப இரண்டுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நாவிலிருந்து தான் வெளிவருகிறது. அவர்கள் குர்ஆன் என்று சொன்னதை குர்ஆன் என்று நம்புகிறோம், ஹதீஸ் என்று சொன்னதை அது நம்புகிறோம். அப்படியானால் நாம் வேதம் என்பதை பெற்றிருக்கிறோம் என்றால் அதற்கு அச்சாணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அதே போல பாருங்க, இறைவன் அப்படின்னு நம்ம நம்பி இருக்கிறோம். இந்த இறைவன் யார், எப்படிப்பட்டவன், இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவங்க சொல்லி தந்த பிரகாரம் தான் நம்ம நம்பி இருக்கிறோம். இப்போ ஒரு ஆள் வர்றாருன்னு வைங்க, இறைவன் என்பவன் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, இப்ப நான் சொல்றேன்ல அந்த மாதிரி தான் சொல்றாரு, நம்ம நம்பிடுவோமா? நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லை, எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் யார் என்று எங்களுக்கு புரிய வைத்திருக்கிறார்கள், நீ சொன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு நம்ம அதை மறுத்துருவோம். இப்படித்தான் நம்ம சொல்லுவோமே தவிர, நீ சொல்ற மாதிரிலாம் கிடையாதுப்பா, இறைவன் எங்கிட்ட வந்து நான் இப்படிப்பட்டவன் தான் சொல்லிட்டு போயிருக்கிறான், அதுக்கு மாற்றமா நீ வந்து சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லவே மாட்டோம். ஏன்னா இறைவன் நான் யார் என்று நம்ம நேரடியாக சொல்லவே இல்லை. அப்ப இறைவன் யார் என்று நாம் புரிவது கூட தெரிவது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்துத்தான். அவர்கள் அடையாளம் காட்டுகிறார்கள் இறைவன் இப்படித்தான் என்று நாம் அப்படி நம்பியிருக்கிறோம். அப்படியானால் எல்லாவற்றுக்கும் அச்சாணி யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்கள் இல்லாமல் எதுவும் இல்லை, மார்க்கம் இல்லை, islam இல்லை, இறைவன் இல்லை. அவர்கள் இல்லாமல் எப்படி தெரியும் அதையெல்லாம்? அவர்களை வைத்துத்தான் இவைகளை எல்லாம் நாம் பெற்றிருக்கிறோம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் இஸ்லாமியர்களால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. இப்ப இதுக்கு முன்னால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு களங்கத்தை ஏற்படுத்தியது எத்தனை பேர் இருக்கிறாங்க, இப்ப மட்டும் இல்லைங்க. ஆனா இப்ப பாருங்க, இப்ப டென்மார்க் இப்பொழுது களங்கத்தை ஏற்படுத்தியது அந்த நாட்டு பத்திரிகை, அதனுடைய விளைவை இப்போது சந்திச்சுக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? இப்ப ஸ்தம்பிச்சு நிக்குது டென்மார்க்கினுடைய பொருளாதாரம், ஸ்தம்பித்து நிக்குது. காரணம் என்ன? பல அரபு நாடுகள் டென்மார்க்கிலிருந்து வரக்கூடிய பொருட்களை எல்லாம் இறக்குமதி செய்யாமல் விட்டு விட்டார்கள். அதனால் இப்ப பொருளாதாரமே கேள்விக்குறியா இருக்கிறது. எந்த அளவுக்கு தெரியுமா? எகிப்து நாட்டில ஒரு பிரெஞ்சுக்காரருடைய கடை, அதுல போர்டு போட்டிருக்கிறாங்க, இந்த கடையில் டென்மார்க்குடைய பொருள் இல்லை என்று போர்டே வச்சிருக்கிறாங்க. இப்படி வச்சாதான் muslim, ஏன்னா இது பிரெஞ்சுக்காரருடைய கடையில டென்மார்க் பொருள் இருந்தாலும் இருக்குமே என்று நுகர்வோர்கள் வாங்குவோர்கள் அந்த கடையை வெறுத்திடக்கூடாதுங்கிறதுனால போர்டே போட்டு வச்சிருக்கிறாங்க, இங்க டென்மார்க் பொருள் இல்லை. அப்படியானால் அப்படி ஒரு நெருக்கத்தை, ஒரு நெருக்குதலை இஸ்லாமியர்கள் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. முஸ்லிம்கள் எல்லாம் ஆங்கங்கே கொதித்தெழுந்தார்கள். காரணம், அவருடைய உள்ளங்கள் காயப்படுத்தப்பட்டன, அவர்களுடைய உணர்வுகள் எல்லாம் நோவினைப்படுத்தப்பட்டன. ஆகவே தங்களுடைய எதிர்ப்பு குரலை அவர்கள் வழங்கிக் கொண்டே இருந்தார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு எல்லோருமே யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? இப்படி ஒரு போராட்டத்தை islam தான் கற்றுக் கொடுக்கிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீயது ஒன்று நடந்தால் அதை கையால் தடு, முடியவில்லையா நாவினால் தடு, அதுக்கும் முடியலையா மனதால் வெறுத்து ஒதுங்கி விடுன்னாங்க. இப்படி ஒரு அடிச்சுவடி பாடம் ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய இரத்தத்திலும் ஊடுருவி இருப்பதால் தான் அநியாயம் எப்பொழுது நடந்தாலும் எழுந்து நிற்கிறான் ஒரு இஸ்லாமியன். இப்ப நம்ம பார்க்கிறோம்ல, நல்லது நடந்தால் அதை நம்ம தட்டி கொடுப்போம், தீயது நடந்தால் தட்டி கேட்போம். இது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடம். அதனாலதான் நம்ம இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை பார்த்துதான் மற்றவர்கள் கூட உணர்வு பெறுகிறார்கள். இந்த ஐரோப்பியர்கள் எப்பவுமே இப்படித்தான். இந்த சுதந்திரம் சுதந்திரம் சொல்லி மத உணர்வுகளை காயப்படுத்துவதை புண்படுத்துவதை உடைய வேலை நமக்கு மட்டும் இல்லை. அதே இந்த கிரீஸ் நாடுன்னு இருக்கு, அந்த நாட்டில் இருக்கிற ஏதென்ஸ் நகரத்துல ஒரு இந்து சமய பெருமக்களால் தெய்வமாக மதிக்கப்படக்கூடிய ஒரு தெய்வத்தை வரைந்து அந்த தெய்வத்தினுடைய கையில ஒரு விஸ்கு பால்ல வச்சிருக்கிறாங்க. இதுக்கு எத்தனையோ இந்து பெருமக்கள் எதிர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அவங்க கண்டுகொள்ளவே இல்லை, விட்டுட்டாங்க, அதோட விட்டுட்டாங்க. ஆனா இப்ப மறுபடியும் அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பயிற்று கொடுத்த பாடம் தான். ஏன் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரும்பொழுது உடனே எழுந்து நிற்கிறாங்க, உளம் முழுவதும் திருகிறது, சம்பந்தப்பட்டவர்கள் மன்னிப்பு கேட்கிறாங்க, பின்வாங்குறாங்க. அப்படிங்கும் பொழுது இப்ப இந்திய சமயத்தை சார்ந்தவர்களும் மறுபடியும் கோரிக்கை வைக்கிறார்கள் என்றால் இந்த போராட்ட உணர்வை மற்றவர்களுக்கு கொடுப்பது கூட இஸ்லாமியர்கள் தான். அப்படி ஒரு சூழ்நிலையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஐரோப்பியர்களுக்கு காலங்காலம் இதே வேலை தான், மத உணர்வுகளை காயப்படுத்துவது, இதே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க கருத்து சுதந்திர பேரில். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தில் கலங்கப்படுத்தவர்களை எல்லாம் இறைவன் அன்று தொடுத்து எப்படியெல்லாம் தண்டனை கொடுத்திருக்கிறான் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து அபூ லஹப் சொன்னான், தப்பல்லக்க, உங்களுக்கு உங்களுடைய கை உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னான். கையை காட்டி இப்படி சொன்னான். அல்லாஹு தாலா உடனே வசனத்தை இறக்கிட்டான், தப்பத் யதா அபீ லஹபின், என்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்தா நாசம் உண்டாகட்டும் நீ சொன்ன, உன்னுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும். கையை காமிச்சா நீ இப்படி சொன்ன, உன் கையை நாசம் அப்படிங்கிறான். அவன் ஒரு தடவை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை திட்டனான். ஆனா இறைவன் அபூ லஹபை எல்லோரும் கியாமத்து நாள் வரைக்கும் சபிக்கிற மாதிரி வசனத்தை இறக்கி வச்சுட்டான். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை யாரு கலங்கப்படுத்தினாலும் சரிதான், அவர்களுக்கு இறைவன் இப்படித்தான் தண்டனை கொடுப்பான்.
அதே போல பாருங்க, துல் ஹுவைசரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப துல் ஹுவைசரா யாரு? ஒரு பேரளவில் muslim. அவன் அங்கிருந்து வந்து இஅ்தில் யா முஹம்மதுன்னா, முகமதே நீங்க எல்லாம் நீதமா பங்கிடணும் அப்படின்னா எப்படி இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலங்கப்படுத்துவது அன்றே தொடங்கியது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யாரை சொல்லலாம் அனுமதி கொடுங்க நான் முடிச்சிடுறேங்கிறாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வேணாம், இந்த ஒரு ஆளா? இல்லை இல்லை, இது தோழர்கள்லாம் வரப்போறாங்களே பின்னால, அந்த தோழர்கள் சாதாரண ஆள் நினைச்சிடாதீங்க, அவர்கள் தொழுவார்கள் தொழுவார்கள், நீங்கள்லாம் வெட்கப்படுவீர்கள். நம்மெல்லாம் என்ன தொழுதுட்டோம், இவ்வளவு தொழுகை இருக்கா ஓட்ட, வெட்கப்படுவீங்க. அவங்க குர்ஆனை ஓதுவாங்க, ஆனா தொண்டைக்குழி விட்டும் கீழே இறங்காது. அவர்கள் மார்க்கத்திடம் வெளியேறிடுவாங்க, வில்லிலிருந்து அம்பு வெளியேறுவதை போல. இப்படியெல்லாம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். யார் அந்த கூட்டம்? யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கலங்கப்படுத்துகின்ற கூட்டம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.